వయ్యా, నువ్వు అక్కడ ఇక్కడ పోవద్దు, ఇక్కడ రావయ్యా.
அப்படி
போடு ஒரு மலையும் தாண்டி நாங்க வன்னீர் சொம்பா ஏந்தி பழனி மலை நாதா
நாங்க பழனி மலை வாரோம்.
ஓடு ஒரு மலையும் தாண்டி நாங்க வன்னீர் சொம்பா ஏந்தி பழனி மலை நாதா நாங்க பழனி மலை வாரோம்.
ఏడు కొండల వాడా నువ్వు ఎక్కడ ఉండేవయ్యా, నువ్వు అక్కడ ఇక్కడ పోవద్దు, ఇక్కడ రావయ్యా.
ஏ ஓடு ரெண்டு மலையும் தாண்டி நாங்க காவடியா ஏந்தி பழனி மலை நாதா நாங்க பழனி மலை வாரோம்.
అడి ఏడు కొండల వాడా నువ్వు ఎక్కడ ఉండేవయ్యా, నువ్వు అక్కడ ఇక్కడ పోవద్దు, ఇక్కడ రావయ్యా.
ஏ ஓடு மூணு மலையும் தாண்டி நாங்க காவி வேட்டி ஏந்தி பழனி மலை நாதா நாங்க பழனி மலை வாரோம்.
నా పంబ చత్తుకు రాయా, నా భజన చత్తుకు రాయా, నా పంబ చత్తుకు రాకపోతా భజన చత్తుకు రాయా.
ஏ ஓடு நாலு மலையும் தாண்டி நாங்க நான் மோகன வேண்டி பழனி மலை நாதா நாங்க பழனி மலை வாரோம்.
ఏ పాட்டு చత్తుకు రాయా, నా పంబ చత్తుకు రాయా, నా పాட்டு చత్తుకు రాకపోతా పంబ చత్తుకు రాయా.
ஏ ஓடு கொடுமுடியில் கொளிச்சு நாங்க தீர்த்த காவடி ஏந்தி பழனி மலை நாதா நாங்க பழனி மலை வாரோம்.
అయ్యడే ఏడు కొండల వాడా నువ్వు ఎక్కడ ఉండేవయ్యా, నువ్వు అక్కడ ఇక్కడ పోవద్దు, ఇక్కడ రావయ్యా.
ஏ ஓடு திருமூர்த்தியில் கொளிச்சு நாங்க தீர்த்த காவடி ஏந்தி பழனி மலை நாதா நாங்க பழனி மலை வாரோம்.
ఏమా నా குரு பாட்டுக்கு ராயா, నా శిష్య పాటుకు రాయా, నా గురు పాటుకు రాకపోతా శిష్య పాటుకు రాయా.
ஏ ஓடு பவானியில் குளிச்சு நாங்க பாவங்களை போக்கி பழனி மலை நாதா நாங்க பழனி மலை வாரோம்.
నా గురు పాటుకు రాయా, నా శిష్య పాటుకు రాయా, నా గురు పాటుకు రాకపోతా శిష్య పాటుకు రాయా.
ஏ ஓடு அஞ்சு மலை எங்கடந்து நாங்க அரோகரா போட்டு பழனி மலை நாதா நாங்க பழனி மலை வாரோம்.
వాడే ఏడు కొండల వాడా నువ్వు ఎక్కడ ఉండేవయ్యా, నువ్వు అక్కడ ఇక్కడ పోవద్దు, ఇక్కడ రావయ్యా.
ஓடு அருமலைய நோக்கி நாங்க அரோகரா போட்டு முருகனையே காண நாங்க பழனி மலை வாரோம்.
వాడే ఏడు కొండల వాడా నువ్వు ఎక్కడ ఉండేవయ్యా, నువ్వు అక్కడ ఇక్కడ పోవద్దు, ఇక్కడ రావయ్యా.
ஏ ஓடு சண்முக நதியில் குளிச்சு நாங்க பாவங்களை போக்கி முருகனையே காண நாங்க பழனி மலை வாரோம்.
కొడు ముడికి రాయా నువ్వు భవానికి రాయా, భవానికి రాణాగతే కొడు ముడికి రాయా.
ஓடு கொடு முடுகி வாயா நீ பவானிக்கு வாயா, பவானிக்கு வரலை நான் கொண்டு முட்டிக்கு வாயா.
దే குரு பூஜைக்கு ராயா நோ கன்னி பூஜைக்கு ராயா, கன்னி பூஜைக்கு ராக்கபோதா குரு பூஜைக்கு ராயா.
ఓడు ఎల్లు గుండెల వాడా నువ్వు ఎక్కడ ఉండేవయ్యా, అక్కడ ఇక్కడ పోవాతు ఇక్కడ రారయ్యా.
దే ஒரு மலையும் தாண்டி நான் பன்னீர் சொம்பு ஏந்தி பழனி மலை நாதா நான் பழனி மலை வார.
ఓడు சண்முக நதியில் கொள்ளுச்சு நாங்க பாப்பங்கள்ல போக்கி முருகனையே காண நாங்க பழனி மலை வாரோம்.
దే முத்து பாட்டுக்கு ராயா நோ சண்முக பாட்டுக்கு ராயா, முத்து பாட்டுக்கு ரானாகத்தே சண்முக பாட்டுக்கு ராயா.
ஓடு ஒரு மலையும் தாண்டி நாங்க பன்னீர் சம்பா ஏந்தி முருகனையே காண நாங்க பழனி மலை வாரோம்.
దే ఏళ్ళు గుండెల వాళ్ళ నువ్వు ఎక్కడ ఉండేవయ్యా, అక్కడ ఎక్కడ పోవద్దు ఇక్కడ రావయ్యా.
ఏ தாந்தையர்.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.